இங்க கதிர் என்னைக்கும் போல லேட்டா வர யாருக்கும் தெரியாம கதவை திறந்து விடுறாங்க ராஜி. இது தெரிஞ்ச பாண்டியன் வந்து ரொம்ப ஆத்திரத்தோட கிளம்ப இங்க கோமதி தான் அடக்கி, நீங்க மட்டும் லேட்டா வரமாட்டீங்களா, அவன் லேட்டா வந்தா என்ன தப்பு, அவன் ஊரு சுத்திட்டா வரான், வேலைக்கு போயிட்டு தானே வரான் அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் அடக்கி படக்கம் வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பாண்டியனும் கோமதி பேச்சை கேட்டுக்கிட்டு படுத்து தூங்க ஏறாங்க. அடுத்த நாள் இங்க வந்து எப்போதும் போல பொழுது விடிய இங்க தங்கமயில் வந்துட்டு கிச்சனுக்குள்ள போக அதுக்கு முன்னாடியே இங்க கோமதி கிளம்பி போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க. என்னத்த ஒரு நாள் தான் நீங்க கிச்சனுக்கு வருவீங்கன்னு நினைச்சேன்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்லடி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, புதுசா நீயும் சமைக்கிறதுக்கு ஆசைப்பட்ட, அதனாலதான் சமைக்க விட்டேன்னு, தினமும் சமைச்சா எப்படி, நானே பாத்துக்கிறேன்னு எனக்கு கூட மடா இருந்து உதவி பண்ண, அது போதும்னு சொல்ல இங்க ச தங்கமயிலும் சரியத்தன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே திரும்ப கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து கோமதி தான் சமையலை பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு தங்கமயில் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தான் இங்க சரவணனுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நைட்டு என்ன சொன்னாங்கன்னா, இங்க மீனா சொன்னதை தான் சொல்லியிருக்காங்க, நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்றேன், அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு, உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு சொன்ன விஷயம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம அப்பாட்ட பேசலாமா, இந்த வீட்டுல நம்ம மயிலுக்கும் ஏதாவது ஒரு மரியாதை கிடைக்கணும்ல அப்படின்னு நினைச்சவங்க இங்க பாண்டியன் வந்த கையோட பேச ஆஹ் தயங்குறாங்க. என்னடா என்ன விஷயம்னு சொல்லி பாண்டியன் கேட்க உள்ள நிக்கிற தங்கமயில் வெளியில வராங்க. அது இல்லப்பா, நான் ஒரு முக்கியமான விஷயத்த கேட்கணும்னு நினைச்சேன்னு சொல்ல, என்னப்பா விஷயம்னு எங்க பாண்டியனை கேட்க எங்க சரவணன் சொல்றாங்க, அது இல்லப்பா, இங்க தங்கமயிலும் வீட்டுல சும்மா தானே இருந்துட்டு இருக்கு, சும்மா அப்பப்போ ம- மத்தியானத்துக்கு சாப்பாடை எடுத்துட்டு ஓடி வந்துட்டே இருக்கு, இங்க அம்மாவும் வேற சமையலை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அம்மாவே பாத்துக்கட்டுப்பா, ஆனா தங்கமயில் பாவம், அதுவும் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும்னு நிறைய ஆசை கனவோட இருந்திருக்கும் போல அப்படின்னு சொல்ல, என்ன இவர் இப்படி பேசுறாரு, நம்ம நைட்டு என்ன பேசணும், இவர் என்ன பேசுறது வேற மாதிரி இருக்கேன்னு நினைச்சு தங்கமயில் ரொம்ப குழப்பத்தோட நிக்க இங்க தங்கமயில பார்த்து சிரிச்சு தலையாட்டிட்டு ஓகேவான்ற மாதிரி கேட்க இங்க எதுவுமே தெரியாத தங்கமயில் ஆமான்ற மாதிரி தலையாட்ட இங்க உடனே சரவணன் சொல்றாங்க தன்னுடைய அப்பா கிட்ட, அதுக்கு என்னடா இப்போ அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் கேட்க அதுக்கு சொல்றாங்க இங்க சரவணன், இல்ல இப்போ மீனாவும் வேலைக்கு போகுது இல்லப்பா, அந்த புள்ள நல்லா வேலைக்கு போகுது, கை நிறைய சம்பாதிக்குது, அது போலதானே தங்கமயிலுக்கும் ஆசை இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் தங்கமயிலுக்கு புரியுது, நம்ம நைட்டு சொன்ன விஷயத்தை இவர் வேற மாதிரி எடுத்துக்கிட்டார் போலயே, நம்ம நைட்டு சொல்ல வந்ததே வேற, அவங்களெல்லாம் திட்ட சொல்லி நம்ம சொன்னோம், ஆனா இவர் என்னடானா மீனா வேலைக்கு போறாங்க நம்ம வேலைக்கு போலன்ற ஒரு கவலையில இப்படி பேசுவோம்னு நினைச்சிட்டுல இவர் சொல்லிட்டு இருக்காரு, இப்ப என்ன சொல்ல காத்திருக்காரோன்னு தெரியலேன்னு பதட்டப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சரவணன் சொல்றாங்க, இல்லப்பா அதுக்காக இல்ல, நம்ம தங்கமயில எம்ஏ லிட்ரேச்சர் வரையும் முடிச்சிருக்காங்க, இப்போ அவங்க நினைச்சா ஸ்கூலுக்கு கூட வேலைக்கு போகலாம், இப்போ பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு டீச்சரா நம்ம அனுப்பிவிட்டா என்னப்பா அப்படின்னு சொல்ல, என்னடா திடீர்னு இப்படி கேக்குறேன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை தங்கமயிலே கேட்டுச்சான்னு சொல்ல, ஆமாப்பா அதை இதை பத்தி நேரா கேட்கணுமா, நான் ஜாடமாடையா சொல்லும் போது நானே புரிஞ்சுக்கிட்டேப்பான்னு சொல்ல, இப்படி ஒரு ஆசை வேற அந்த பிள்ளைக்கு இருக்குன்னா நம்ம ஏன்பா தடுக்கணும்னு சொல்றாங்க. இதை கேட்டு இங்க கோமதி சொல்றாங்க, என்னங்க வீட்டுல டியூஷன் வச்சுக்கிறதுக்கே அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, இப்போ என்னடானா தங்கமயில ஸ்கூலுக்கு டீச்சர் அனுப்புறதுக்கு பத்தி எல்லாம் யோசிக்கிறதா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அதுக்கு இங்க பாண்டியனும் இங்க டியூஷன் வைக்க வேண்டாம்னு சொன்னதுக்கான காரணம் வேற, அதுவும் இல்லாம இப்போ ராஜி படிச்சுட்டு இருக்கு, ஆனா தங்கமயில் அப்படி இல்லை, நல்லா படிச்சு முடிச்சு வேலைக்கு போற ஸ்டேஜ்ல இருந்துட்டு இருக்கு, அதுவும் ஸ்கூலுக்கு தானே, தாராளமா போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இனிமே சாப்பாடு தூக்கிட்டு போறேன்னு கிளம்ப மாட்டான், நம்மளே குடும்பத்தை பாத்துக்கலான்ற ஒரு எண்ணமும் இங்க வந்து கோமதிக்கு வருது. அதனால அவங்க சந்தோஷப்படுறாங்க. இங்க உடனே தங்கமயில பார்த்து கேக்குறாங்க, என்னம்மா மயிலு உனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்ல, அது வந்துட்ட அப்படின்னு இழுத்துட்டு இருக்க, என்ன மயிலு இப்போ உனக்கு சந்தோஷமா, இதை பத்தி நினைச்சுதானே நைட்டு என்கிட்ட ரொம்ப புலம்பிட்டு இருந்த அப்படின்னு சொல்ல, அது இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் மயிலு, மீனா வேலைக்கு போறாங்க, மீனா சம்பாதிக்கிறாங்க, நம்ம சம்பாதிக்கலேன்ற ஒரு கவலை உனக்குள்ள இருந்திருக்கும் போலன்னு சொல்ல, ஓ இதுக்காக தான் சரவணன் கிட்ட இதை பத்தி பேசினேன்னு சொல்ல, என்னாச்சுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லடா நேத்து மீனா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா, இது இவளுக்கு பிடிக்கல, அதை கேட்க போக தான் அங்க மீனா இப்படி சொன்னா, நான் சம்பாதிக்கிறேன், நான் வாங்கிட்டு வரேன், நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு என்னங்க அப்படின்னு அவ கேட்டா. அதுல இவளுக்கு கோவம் வந்துடுச்சு போலன்னு சொல்ல, இல்லத்த எனக்கு கோவம்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க ச சரவணனும் இதனால கூட வேலைக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வா மயிலே, நான் வேணா பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல பேசி பார்க்குறேன், பிரைவேட் ஸ்கூல் தான், ஃபர்ஸ்ட் அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க, இருந்தாலும் நீ வீட்டில் இருக்க நேரத்துக்கு அங்கே இருந்தனா கூட டைம் பாஸ் ஆகும்னு சொல்ல, இதை கேட்டு எங்க தங்கமயில அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ இவர் மூலமாவே நமக்கு இவ்வளவு பெரிய ஆப்பு வைக்க போறாரே அப்படின்னு நினைச்சிட்டு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்கேன். இங்க வந்து கதிரையும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கதிரை ராஜி ரெடி ஆகி காலேஜுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எங்க பாண்டியனும் சரி நான் கடைக்கு போறேன் என்னன்னு விசாரிச்சு பார்க்கலான்னு சொல்லி அவங்களும் போக, இங்க தங்கமயிலுக்கு ரொம்ப பதட்டமாயினது, ரொம்ப படபடப்பா வருது. நம்ம வேற ஸ்கூலுக்கு ஐயோ எப்படி போறது, அங்க போறதா இருந்தா நம்மளை பத்தின டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க, சர்டிபிகேட் கேட்பாங்க, எதுவுமே இல்லாம நம்ம என்னத்தை பண்றது, முக்கியமா சர்டிபிகேட் ரெடி பண்ணாலும் கூட நம்மளை படிச்சிருக்கணும்ல, பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, எதுவுமே இல்லாம ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ண போறேன்னு இங்க பல குழப்பங்கள்ல இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் அம்மாவால தான்ற ஒரு கோபமும் அப்பதான் தங்கமயிலுக்கு வருது. சரி இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல இங்க தங்கமயில் வந்துட்டு நம்ம வீட்டுல வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து வேற பக்கமா கொண்டு போயிட்டோம்னா இங்க இதை மறந்துடுவாங்க, சரவணன் மாமாவும் அதை பத்தி யோசிக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இங்க தங்கமயிலுடைய மனசுக்குள்ள ஓடுது. இதை நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து இங்க ஈவினிங்லாம் முடிச்சுட்டு வர கதிர்வக வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து பைக்கு கேட்டு வராங்க. நான் நேத்தே கேட்டுன்னு இல்லடா பைக்கு, எனக்கு பைக்கு அவசரமா தேவைப்படுதுறான்னு சொல்ல, சரிடா அப்படின்னு சொல்றாங்க. சரி இப்போ உனக்கு பைக்குக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்க, நான் பாத்துக்கிறேன்டான்னு சொல்லாங்க. சரின்ட்டு இங்க வந்து தங்கமயில் வந்து யோசிக்கிறாங்க. ஆமா காலையிலயும் கதிர் ராஜிகிட்ட பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டேன், எனக்கு முன்னாடி நீ வந்துட்டேன்னா பைக் சாவியை எடுத்து என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இவரே வந்துட்டாரு, பைக் சாவி கண்டிப்பா இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், அவர் குளிக்க போற நேரத்துல இல்லை அசர்ற நேரத்துல எப்படியாவது அந்த பைக் சாவியை எடுத்து ஒளிய வச்சணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதே போல தங்கமயில பண்ணிட இங்க அவங்க வந்து நினைக்கிற ஃப்ரெண்டு வந்துட்டு எங்கடா பைக் சாவி எங்கன்னு சொல்லி கேட்க, இருடா எடுத்துட்டு வரேன்னு உள்ள வராங்க. உள்ள வந்து தேடுனா பைக் சாவியை காணோம். இங்க பார்த்தா தங்கமயில் எடுத்து அதை ஒளிய வச்சிருக்காங்க.
ஒளிய வச்சுட்டு எதுவுமே தெரியாதது போல இருக்க வர ராஜியும் தேடுறாங்க. என்ன ராஜி உங்ககிட்ட தானே கொடுத்தேன்னு சொல்ல, நான் தான் கதிர் வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எனக்கு இங்கே தான் வச்சிருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கான், லேட் ஆனா திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்க வந்து தேடி பார்த்துட்டு இருக்காங்க. பைக் சாவியை காணோம். உடனே கதிர் ரொம்ப சோகமாகி தன்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட போய் சொல்றாங்க, ஏ வீடு ஃபுல்லா தேடிட்டேன்டா, பைக் சாவியை இன்னைக்குன்னு பார்த்து எங்க வச்சேன்னு தெரியலடான்னு சொல்ல, என்னடா கதிர் பைக்கை கொடுக்க விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லை, இப்போதைக்கு எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லலாம், அதுவும் இல்லாம இது என்னோட பைக்கு, நான் வந்து கேட்கும்போது நீ கொடுக்கணும்ல, இப்படி ஏதாவது சாக்கு போக்கு, அதுவும் இல்லாம நீ வேலைக்கு போகணுங்கிறதுக்காக என்னுடைய வேலையை கெடுக்காத கதிர், தயவு செஞ்சு பைக் சாவியை கொடுன்னு சொல்ல எங்க ராஜியும் உள்ள தேடுறாங்க. ஏன்னா வச்ச இடம் தங்கமயிலுக்கு தானே தெரியும், அதனால வேற வழி இல்லாம இங்க தேடுறாங்க. இங்க அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அந்த பையன் கொஞ்சம் ஓவரா பேச ஆரம்பிக்க எங்க ராஜி சொல்றாங்க, ஏங்க உங்ககிட்ட ரெண்டு சாவி இருக்கும் தானே, ஒரு சாவி தானே எங்கள்கிட்ட கொடுத்துருந்தீங்க, இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றோம், அதையே நம்ப மாட்டீங்க, இவருக்கு என்ன அவசியமா தினமும் உங்க பைக் எடுத்துட்டு போகணும்னு, நீங்க சரியான நேரத்துல கொடுத்து உதவி பண்ணீங்க, அந்த உதவியை நாங்க என்னைக்குமே எப்போதுமே மறக்க மாட்டோம், ஆனா அதுக்காக இந்த அளவுக்கு மோசமா பேசாதீங்க, ஒருத்தவங்க கிட்டேருந்து உதவியை வாங்கிட்டோன்றதுக்காக அவங்களுக்கு நாங்க அடிமையும் கிடையாதுன்னு சொல்ல இதை கேட்டு அவரும் வந்துட்டு சரின்னு இங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு பைக் சாவியை கொண்டு வந்துட்டு அந்த பைக்கையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இங்க உள்ள உட்கார்ந்துருக்க தங்கமயிலுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படுத்தி விட்டு அது மூலமா வீட்டுல பெரிய பிரச்சனை ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அது என்னடானா புஸ்ஸுன்னு இன்னொரு சாவி மூலமா முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த தங்கமயிலோட எண்ணமும் வந்துட்டு கொஞ்சம் தவிடுபொடி ஆன மாதிரி தான் இருக்கு. இப்போ கதிரும் அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ண ராஜ்யம் சரி விடு கதிர், நாளைக்கு வேற ஏதாவது பைக் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, வேற பைக் நான் எங்க போய் எடுக்கிறதுன்னு தெரியல, சரி அதை பத்தி நான் யோசிச்சுக்கிறேன், நீ அதை நினைச்சு கவலைப்படாதன்னு சொல்றாங்க. சரின்ட்டு எங்க ராஜி இருந்துட்டு இருக்க. அடுத்த நாள் கதிர் த எப்போதும் போல காலேஜுக்கு கிளம்பி போக எங்க ராஜி வந்து காலேஜுக்கு போகாம நேரா எங்க குழலியோட ஹஸ்பண்டை பார்க்க போறாங்க. அவங்க இருக்கிற ஏரியாவுக்கு போக, என்னம்மா இந்த நேரத்துல என்ன பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு எங்க ராஜி இல்லைன்னு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன்னு சொல்ல, என்னப்பா வீட்டுல எதுவும் பிரச்சனையானு சொல்ல, சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கதிருக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கதிருக்கு என்னாச்சு, கதிர் எதுவும் பிரச்சனை பண்றானா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைன்னு நான் வேற ஒரு விஷயமா தான் பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு இங்க தான் எதுக்காக வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா அண்ணி எங்கன்னு கேட்க, அண்ணி வீட்டுல தான் இருக்கா, நீ என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் ராஜி சொல்றாங்க, இல்லைன்னு எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடனா கொடுக்க முடியுமா, இருபது இல்லை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடனா கொடுக்க முடியுமா, கண்டிப்பா மாசம் மாசம் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு அப்படின்னு சொல்றாங்க. எப்படிம்மா எதுக்கு உனக்கு இவ்வளவு பணம், சரி இருபத்தஞ்சாயிரம் வாங்குற, சரி எப்படி உன்னால திருப்பி கொடுக்க முடியும்னு கேட்க, இல்லைண்ணே இப்போதான் வீட்டில் டியூஷன் வைக்கலான்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அந்த டியூஷனையும் வைக்கக்கூடாதுன்னு மாமா சொல்லிட்டாரு. சரி வீட்டில் தானே அவர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாரு, நான் வெளியில பார்த்துக்கிறேனே, காலேஜ் முடிச்ச கையோட என் ஃப்ரெண்டோ டியூஷன் எடுத்துட்டு இருக்கா, அவளோட டியூஷனில் நான் ஜாயின் பண்ணி அவங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அது மூலமாக வர வருமானத்தில் மாதம் மாதம் இந்த கடனை நான் அடைச்சிட்றேனே அப்படின்னு சொல்கிறாங்க. என் கையில் எவ்வளோ காசு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேனே அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிம்மா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எதுக்காக இவ்வளவு ரூபா பணம் அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கூட நான் தெரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணு ஒன்றும் இல்லைண்ணே, எங்க கதிர் எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ தன் ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கி தான் ஓட்டிட்டு இருந்தாரு. இப்போ ஓட்டுறதுக்கு பைக்கும் இல்லை, ஒரு ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. இப்போ செகண்ட் ஹேண்ட்ல ஏதாவது புது பைக் வாங்க முடியலைனாலும் கூட செகண்ட் ஹேண்ட்லையாவது ஒரு பைக் பார்த்து வாங்கணும்னு இருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, ஓ இதுதான் விஷயமாமா, இதை நீ என்கிட்ட தாராளமாக கேட்டிருக்கலாமே, நானே ஒரு பைக் செகண்ட் ஹேண்ட்ல எடுத்து கொடுத்துருப்பேனே கதிருக்காக அப்படின்னு சொல்ல, இல்லைன்னு நானே எடுத்து கொடுக்குறேன், அதில் தான் எனக்கு ஒரு சந்தோஷமே இருக்கும், நான் பணத்தை வேணா எனக்கு கொடுங்க, அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே அவரு வந்துட்டு சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இங்கே ராஜிகிட்டையும் பேசிடுறாங்க. ராஜியும் சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ இப்போ கையில் இருக்கானே அப்படின்னு கேட்குறாங்க. இருமா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வராங்க. உள்ளே போயிட்டு வர வரும் இங்கே உடனே சொல்கிறாங்க, நீயே வாமா நானே உனக்கு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ராஜியும் குழலியோட ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பைக் கம்பெனிக்கு போய் அங்கே செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக்கை வாங்கிடுறாங்க. சரி இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணுமே, எப்படி எடுத்துகிட்டு போகிறது, எனக்கு இந்த பைக்லாம் ஓட்ட வராதுன்னு, நான் ஸ்கூட்டி மட்டும்தான் ஓட்டியிருக்கேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நானே கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, வீட்டில் கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனையில் இருக்காங்க. அதை நான் ப பார்த்து பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அதே போல் வீட்டில் கொண்டு வந்து வண்டியை நிறுத்துறாங்க. இங்கே ஈவினிங்கும் ஆயிடுது, ரொம்ப நேரம் ஆயிடுது. இங்கே ராஜி அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு பின்னாடியே வந்து அங்கே வண்டியை கொண்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் இங்கே கதிர் ஏற்கனவே காலேஜ் விட்டு வந்த கையோட இப்போ என்ன பண்ணுறது, பைக்கெல்லாம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்டையும் கேட்டு பார்த்துட்டோம், பைக்கும் கிடைக்கல, இப்போ வேற நம்ம ஃபுட் டெலிவரிக்கு போய் ஆகணும், பைக் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் பைக் வந்து இறங்குது. இதை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏது பைக், என்னது இது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்க, அட மாமா மாமா நீங்க எப்படி இங்க கொண்டு வந்தீங்க பைக் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் மச்சான் வாங்கினேன் உங்களுக்காக, இங்க செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்குறதா சொல்லி கேள்விப்பட்டேன், அதான் நானே வாங்கி போய் இறக்கிடலாம்னு நினைச்சேன்னு சொல்ல, இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இங்க உடனே அவங்க அம்மா அப்புறம் பாண்டியன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில வர, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க விஷயத்த சொல்றாங்க. இவன் கிட்ட கேட்டுக்கு இந்த பைக்கு மட்டும்தான் குறைச்ச அப்படின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க பாண்டியனும், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, படிக்கிற நேரத்துல இப்படி வேலையும் பாக்குறது எவ்வளோ அபூர்வம், இந்த மாதிரி பசங்க கிடைக்கிறதுனால ரொம்ப கஷ்டம் மாமா, இந்த மாதிரி பசங்கள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நீங்க வெளியில போய் பார்த்தாலே தெரியும், கிரவுண்டை போய் பாருங்க, அங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு அப்பதான் தெரியும், கதிரோட அருமையும் உங்களுக்கு அப்பதான் புரியும் மாமான்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்றாங்க. ஆமா நான் பைக் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க எங்க ராஜியை பாக்குறாங்க. ராஜி தலையாட்டுறாங்க வேணான்னு சொல்ல சொல்லி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிளம்ப பார்க்க, அதுக்கு முன்னாடியே பாண்டியனும் பைக்கை பார்த்துட்டு கோமதியும் பைக் பார்த்துட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க வெளியில நிக்கிற ராஜியை பார்த்துட்டு தலையாட்டுறதை பார்த்ததும் தான் இங்க கதிருக்கு சந்தேகம் வருது. என்னன்னு சொல்றீங்களா இல்லையான்னு கேட்டதுக்கு அப்புறமா இங்க சொல்றாங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே. முக்கியமா இது எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி கேட்க, யாரா இருக்கும், குழலி அக்கா சொன்னிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா அவளுக்கு இப்படி ஒரு விஷயம் தோணிட்டாலும் அப்படின்னு சொல்ல, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, என்னைய ராஜி காலையில் பார்க்க வந்ததுலேருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல இங்கே ராஜி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அட என்னென்ன நீங்கள் விஷயத்த சொல்ல வேணான்னு தானே சொன்னேன்னு சொல்ல, ஏன் ராஜி இப்போ எதுக்கு எனக்கு நான் அவ்வளோ அவசரமாக பைக்கு எனக்கு தேவைப்படலைன்னு சொல்ல, நீ வாய் உன் வாயால் நீ இந்த வார்த்தையை சொல்லலாம், ஆனால் உனக்கு இந்த எவ்வளோ அவசியன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காக தான் இந்த பைக்கை வாங்கினேன், நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நீ வேலைக்கு போய் நல்லா சம்பாதி, அது மட்டும் போதும், நான் இந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இங்கே உடனே குழலியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இதை உடனே நீ எனக்கு கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லைம்மா, உன்னால் எப்போ முடியுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடு, அது போதும்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னென்ன ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. அப்போதான் சொல்கிறாங்க, ராஜி என்னை பார்க்க வந்தப்ப நான் குழலி கிட்ட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன், முக்கியமாக ஃபோனை கட் பண்ணாமலே பேசிகிட்டு இருந்தேன், அந்த நேரம் பார்த்து தான் ராஜி எல்லா விஷயத்தையும் சொல்ல, இதை கேட்ட குழலியே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அவ எப்போதும் போல என்னை திட்டுவான்னு நினைச்சா, இங்கே உள்ளே போனப்ப நீங்கள் பணத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுங்க, ராஜியும் பாவம் கதிரும் பாவம், அந்த குடும்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும்ல, நீங்கள் பணத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு அவனுக்கு பைக்கை எடுத்து கொடுங்க, அந்த பணத்தை கூட நீங்கள் ராஜிக்கிட்டேருந்து வாங்க வேண்டாம், ராஜியும் படிக்கிற புள்ள படிக்கிற புள்ள போய் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அதுவும் ஒரு பக்கம் கஷ்டப்படணுமா, ஏற்கனவே கதிர் படுற கஷ்டமும் தாங்காத அப்படின்னு சொன்னால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போயிட்டு, எப்போதுமே எங்கள் வீட்டில் நாத்தனாரை கரிச்சு கொட்டிட்டு இருக்கவ இப்போ என்னடானா ராஜிக்கு சப்போர்ட்டாக பேசுனது எனக்கு ஆச்சரியமா இருந்தது, பரவாயில்ல இப்போனாலும் நல்ல புத்தி வந்ததுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிரோட கண்ணும் கலங்குது, ராஜியோட கண்ணும் கலங்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வரப்பெல்லாம் ஏதாவது ஒரு கரை கண்டுபிடிச்சி எங்கள் ராஜியையும் மீனாவையும் திட்டிகிட்டே இருப்பாங்க குழலி. ஆனால் குழலி இப்படி ஒரு விஷயத்த பண்ணுனது எங்கள் கதிருக்கே ஆச்சரியமா இருக்கு. அக்காவா இப்படி செஞ்சதுன்னு ரொம்ப ஒரு பகிரங்கமாக கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இங்கே அவங்க மச்சான்னு சொல்கிறாங்க, நானே இப்போ வீட்டுக்கு போய் தான் அவளை பார்க்கணும், எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல, எங்க சரி மாமா முதல்ல போய் பாருங்க, நான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், இல்லைன்னா நானும் ராஜும் நேரிலே வரோம் மாமா அப்படின்னு சொல்லி அனுப்பப்படுறாங்க. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறமா இங்கே ராஜி ஒரு கலக்கத்தோட பார்க்குறாங்க. என்ன கதிர் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, நீ எனக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, பின்ன என்னால் நீ திரும்ப கஷ்டப்படணுமான்னு சொல்ல, இதில் எனக்கு கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது, என்னால் திருப்பி அந்த கடனை கொடுக்க முடியும், என்னை நம்பு அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கதிரும் ரெண்டு பேரும் உள்ளே போக இதை தூரமாக நின்று கேட்டுட்டு இருந்த கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் கதிர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் மனசளவில் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதை செயலில் செஞ்சு காட்டிட்டா ராஜி. என்னை பொறுத்த வரைக்கும் கதிரும் ராஜி தான் ஒரு நல்ல ஜோடி இருந்துகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கதிரும் ராஜி இனிமேல் சந்தோஷமா வாழ போறாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த ஒரு மன நிம்மதி போதும். இங்கே செந்தில், மீனா, கதிர், ராஜி, அப்புறம் சரவணன், தங்கமயில் இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதே நேரம் குடும்பத்துல ஒத்துமான ஒன்று இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க எங்க கோமதி.